அனைவருக்கும் வணக்கம். Dhanya and Sai family time சார்பாக இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கும் திருஸ்தலம் சென்னை பிரசித்தி பெற்ற வடபழனி முருகர் கோவிலுக்கு மிக மிக அருகில் உள்ள 600 வருடங்களுக்கும் மேல் பழமையான அருள்மிகு ஆதிலக்ஷ்மி தாயார் சமேத ஆதி மூலப் பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் பற்றி தான் நாம் இன்றைக்கு காண இருக்கிறோம். வடபழனி என்றதுமே நாம் நினைவில் வருவது வடபழனி முருகர் கோவில் தாங்க. ஆனால் முருகர் கோவிலுக்கும் மிகவும் அருகிலேயே இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. பரிவார தெய்வங்களே பரிகார தெய்வங்களாக நமக்கு அருள் பாலிக்கும் ஒரு உன்னதமான திருக்கோவில் பற்றி தாங்க. இந்த கோவிலில் இன்னும் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இத்தலத்தின் இறைவன் ஆதிமூல பெருமாள், அம்பாள் ஆதிலக்ஷ்மி தாயார், பெருந்தேவி தாயார். இத்தலத்தின் உற்சவமூர்த்தி ஸ்ரீ வரதராஜ பெருமாள். புராண காலத்தில் ஆதிமூலமே அநாத ரட்சகா என்ற கஜேந்திரனின், அதாவது யானையின் கூக்குரல் கேட்டு ஓடோடி வந்து அருள் புரிந்த பரம்பொருள் ஆதிமூல பெருமாளாக இங்கு காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தின் இறைவன் மேலே உள்ள இரண்டு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி, கீழே உள்ள இரண்டு கரங்களில் அபய ஆகாவன அஸ்த முத்திரைகளை காட்டி ஒரு காலை மடித்து கொண்டு மற்றொரு காலை தாமரை மலரின் மேல் வைத்தபடி அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். பிரகாரத்தின் இடது பக்கம் பெருந்தேவி தாயாரின் சந்நிதி உள்ளது. பெருந்தேவி தாயாரும் அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். இத்திருத்தலத்தின் ஸ்தல விருட்சமான திருவரசு மரத்தின் கீழ் கர்ப்பக ஸ்வரூபிணியாக தாயார் நான்கு கரங்களுடன் கரு காக்கும் தாயாக அருள் பாலிக்கிறார். சிறப்பிற்குரிய திருவரசு மரத்தின் கீழ் அமர்ந்து தீராத வழக்கு செய்வினை பிரச்சனைகளை தீர்க்கும் சங்கு சக்கரதாரியான விநாயகர், அதாவது தும்பிக்கை ஆழ்வாரை நம்பிக்கையுடன் வணங்கி மாங்கல்ய தோஷம், ஜாதக தோஷம், சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் என அனைத்து தோஷங்களையும் நீக்கும் தெய்வீக குணம் கொண்ட கல்யாண சர்ப்பத்தையும் வணங்கி சந்தானம், அதாவது குழந்தை பாக்கியம் கிட்டாத தம்பதிகள் இங்கு எழுந்தருளியுள்ள கொண்டல் வண்ணன் வெண்ணெய் உண்டவாயன் ஸ்ரீ சந்தான கோபாலனை பிரார்த்தனை செய்து வேண்டி வணங்கிட அவர்களுக்கு புத்திர சோகத்தை நீக்கி நல்ல மட்கட்பேறு கிடைக்க அருளி செய்வான் என்பது திண்ணம். நித்திய கமலவாசினியாக விளங்குகின்ற மகாலட்சுமி தாயார் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியமும் வழங்கி கரு உண்டாகி மகப்பேறு காலம் வரை நோய் நொடிகள் அண்டாது உடனிருந்து ரட்சிக்கின்ற அன்னையாக ஸ்ரீ கர்ப்பரக்ஷ ஸ்வரூபிணி தாயார் என்கிற பொருத்தமான திருநாமத்துடன் எழுந்தருளி அனுக்கிரகம் செய்கிறாள்.
மேலும் பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேரவும், தம்பதிகள் இடையே பரஸ்பரம் பெருகவும், வீண் சந்தேக பிரச்சனைகளை தீர்க்கவும், இல்லறம் நல்லறமாகி நற்குணங்களை பெறவும் இங்கு பிணைந்து அமைந்துள்ள தம்பதி சர்பத்தையும் வணங்கி அவரவர் வாழ்வில் சகல செல்வங்களையும் பெற்று மகிழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ அருள்மிகு ஆதிலட்சுமி தாயார் ஆதிமூல பெருமானின் திருவடிகளை பணிந்து பிரார்த்திக்கலாம். அடுத்து குழந்தை பேறு கிடைக்க பூஜிக்கும் வழிமுறைகளை பற்றி நாம் காணலாம். குழந்தை பேறு வேண்டும் தம்பதிகள் தம்பதிகளாக மாதந்தோறும் வருகின்ற ரோகிணி திருநட்சத்திர தினத்தன்று விரதம் அனுஷ்டித்து இக்கோவிலுக்கு வருகை தந்து பெருமாள் சன்னதியில் அர்ச்சகரிடம் அர்ச்சனைக்கு புஷ்பம், வெற்றிலைப்பாக்கு, பழ வகைகள், வெள்ளை அவல், ஊத்துக்குழி வெண்ணெய், வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, 2 செவ்வாழை மற்றும் தொட்டில் கண்ணன் ஆகியவை கொடுத்து ஸ்ரீ கண்ணனுக்கு அர்ச்சனை செய்து கண்ணனே பிறக்க வேண்டும் என பிரார்த்தனையுடன் தொட்டில் கண்ணனை மடியில், அதாவது புடவையின் தலைப்பில் பெற்று அரச மரத்தை 24 முறை பிரதட்சணம் செய்து தொட்டில் கண்ணனை மரத்தில் கட்டி வழிபட வேண்டும். மேலும் பௌர்ணமி நாளில் கர்ப்பரக்ஷ ஸ்வரூபிணியான தாயார் முன்பு மாலை நேரத்தில் கோலமிட்டு நெய் விளக்கேற்றி புஷ்பம் சாற்றி வழிபட வேண்டும். மேலும் பூஜை முறைகளை பற்றி பின்பற்ற திருக்கோவில் பட்டரை நீங்கள் அணுகலாம். அடுத்து திருமண தடை அகல செய்ய வேண்டிய பரிகாரங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இத்திருக்கோவிலில் திருமண தடை நிவர்த்தியாக செவ்வாய்க்கிழமைகளில் பெருமாள் தாயாருக்கு விசேஷ பிரார்த்தனை பூஜை செய்யப்பட்டு வருகிறது. பிரார்த்தனைக்கான முறை: திருமணம் ஆகாத ஆண் அல்லது பெண் தொடர்ந்து 9 வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் திருக்கோவிலுக்கு வர வேண்டும். பிரார்த்தனை தொடங்கும் முதல் வாரம் 3 கல்யாண பூ மாலை வாங்கி பெருமாள் சன்னதியில் 2 மாலைகளை சேர்த்து ஒரு மாலையை பிரசாதமாக பெற்று கழுத்தில் அணிந்து கொண்டு திருக்கோவிலை 12 முறை வலம் வந்து தாயார் சந்நிதியில் பிரார்த்தனை சங்கல்பம் செய்து தொடர்ந்து 9 வாரம் விரல் மஞ்சளை எண்ணிக்கை இல்லாமல் மாலையாக தொடுத்து தாயாருக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து கொள்ளவும். 9வது வார செவ்வாய்க்கிழமை அன்று முதல் வாரம் செய்தது போல் 3 கல்யாண மாலைகளை பெருமாள் தாயாருக்கு சமர்ப்பித்து சங்கல்பம் பூர்த்தி செய்து கொள்ளவும். மேற்கண்ட பிரார்த்தனையை பக்தி சிரத்தையோடு கடைபிடித்து திவ்ய தம்பதிகளான ஸ்ரீ ஆதிலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீ ஆதி மூல பெருமாள் அனுக்கிரகத்திற்கு பாத்திரர்களாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திருமணம் கைகூடிய பின்பு தம்பதிகளாக திருக்கோவிலுக்கு வந்து வருகை தந்து தாயார் பெருமாளை நாம் சேவிக்க வேண்டும். இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை பெருமாளுக்கு திருமஞ்சனமும் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு திருமஞ்சனமும் செலுத்தப்படுகிறது.
எனவே பக்தர்களாகிய நாமும் தன்னை நாடி வரும் பக்தர்களை நோக்கி தனது பார்வை கருணை கடாட்சத்துடன் இடது கையால் அழைத்து வலது கையால் அபயம் அளிக்கும் பேரழகுடன் கோரிக்கைகளை நிறைவேற்றும் தெய்வமாக யானையின் துயர் தீர்த்த பெருமாள் நம் துயரங்களை களைய இக்கோவிலில் ஆதி மூலமாக விளங்குகிறார். அவரை நாம் தரிசித்து வாழ்வில் இன்பம் பெறுவோம். Dhanya and Sai family டைமில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.